சார் வணக்கம். இப்போது ஒருத்தர் முகூர்த்த நாள் கேட்டாங்க. அப்போ தாராபலன் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினேழு அன்னைக்கு இந்த டேட்டில் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ ஒரு வீடியோவில் பார்த்தேன், திங்கக்கிழமை சித்திரை நட்சத்திரம் வரும்போது சுபகாரியம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தேன். இப்போ என்னன்னாக்கி அந்த ஜூன் பதினேழு வந்து சித்திரை நட்சத்திரம் தான் வருது. சித்திரை நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம் வருது. இப்போ அந்த நாள் சுப முகூர்த்த நாள் தான் அன்னைக்கு. அதை முகூர்த்த நாள் சூஸ் பண்ணி கொடுக்கலாமா? தாராபலம் பலன் கரெக்டாக வருது. அது எப்படி சார் அது?
வணக்கம். இந்த கேட்ட கேள்வியினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம் வந்து தோஷம் உள்ள நாள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இல்லைன்னு சொல்லலை, உண்மைதான் அவர் சொன்னது. இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு நாள்லேயும் ஒவ்வொரு நட்சத்திரம் வந்து சேரும்போது தோஷத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் சேர்ந்தால் தோஷம், வியாழக்கிழமை வந்து கேட்டை நட்சத்திரம் சேர்ந்தால் தோஷம், சனிக்கிழமை வந்து ரேவதி நட்சத்திரம் சேர்ந்தால் தோஷம், புதன்கிழமை வந்து அவிட்ட நட்சத்திரம் சேர்ந்தால் தோஷம், செவ்வாய்க்கிழமை வந்து உத்திராட நட்சத்திரம் சேர்ந்தால் தோஷம், ஞாயிற்றுக்கிழமை வந்து பரணி நட்சத்திரம் சேர்ந்தால் தோஷம், திங்கக்கிழமை வந்து சித்திரை நட்சத்திரம் சேர்ந்தால் தோஷம். இது வந்து தோஷம் வந்து பாலாரிஷ்ட தோஷம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இதை வந்து பிரபலாரிஷ்ட தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த பிரபலாரிஷ்ட தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா டெவலப்மெண்ட்டை குறைக்கும், அவ்வளோதான், மேக்சிமம் இல்லை. இந்த பிரபலாரிஷ்ட தோஷம் கூட பார்த்திங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் வராது. இது திருக்கணித பஞ்சாங்கத்தில் மட்டும்தான் காட்டுவாங்க இதை. அதனால் இது பிரபலாரிஷ்ட யோகம்னா அவ்வளோ சிறப்பு இல்லாத யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வாக்கியத்தில் பார்த்திங்கன்னா இதை வந்து சித்த யோகம்னே சொல்லிடுவாங்க, சித்த யோக நாட்கள்னே சொல்லுவாங்க. திருக்கணிதத்தில் வந்து பிரபலாரிஷ்ட யோகம் நா பிரபலாரிஷ்ட தோஷ நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒரு ரெண்டு விதமான கணக்கு இருக்குது. அதனால் நீங்கள் அவர் சொன்னது சரிதான். திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம் முகூர்த்தம் வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது உண்மைதான். ஆனால் அது வந்து ஒரு ரூல், அவ்வளோதான், ஒரே ஒரு ரூல். பட்டு அதுக்காக அந்த ரூலையே நம்ம கெட்டிமாக பிடிச்சின்னு இருக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, அதனால் rule relaxation will be there அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம பஞ்சாங்கத்தில் கூட ஒன்று போட்டிருப்பாங்க பாருங்கள், நீங்கள் கூட படிச்சிருப்பீங்க.
கூடாத நாட்கள், ஆகாத நாட்கள் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆது ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்புறம் கேட்டை தீதுரு விசாகம் சோதி சித்திரை மகம் ஈராறும் மாதனம் கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளால் பாய்தனில் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரைதானே அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, பார்த்துக்கிறீங்களா? அப்போது அதுலேயும் வந்து இந்த சித்திரை நட்சத்திரம் மாட்டிக்குது. அப்போது அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை நட்சத்திரங்கள் மாற்றிருக்குது? பரணி, கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், பூரட்டாதி. ஆக பன்னெண்டு நட்சத்திரங்களில் கெட்ட நட்சத்திரம்டான்னு சொல்லிட்டான். புரியுதுங்களா? நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது மாதிரி பஞ்சாங்கத்தில் பல பாயிண்ட்ஸு சொல்லுவாங்க. பட்டு இது எடுத்துக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நமக்கு வந்து இது இப்போது மற்ற பாயிண்ட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா இதை பார்க்கலாம், இன்னும் தப்பு இல்லை. மற்ற மற்ற இதை விட பெட்டர் பாயிண்ட்ஸு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கிரகங்களுக்கு தாராபலம், சந்திராபலம் அதெல்லாம் பார்த்துட்டோன்னு வச்சுக்கோ, அப்போது வந்து ப்ராப்ளம் இல்லை தானே. இப்போது ஒரு தாராபலம் சந்திராபலம் நட்சத்திரத்துக்கு அது ரொம்ப முக்கியம், மிக மிக முக்கியம் இல்லையா? சரி, இதே தாராபலம் சந்திராபலம் கூட சில நேரத்தில் இல்லாக்கிட்டாலும் பரவாயில்லடான்னு சொல்லுவான். ஏன்னா காரணம் என்னன்னா, அது வந்து குரு பார்வையில் அந்த சந்திரன் வந்து கோச்சார சந்திரன் உக்காந்துருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் குரு பார்வையில் கோச்சார சந்திரன் உக்காந்துருச்சுன்னா தாராபலம் இல்லை சந்திராபலம் ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று இல்லாக்கிட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இதுதாங்க ரூல்ஸு. கேள்விக்கு என்னுடைய விளக்கம் கேட்டிருக்கோம், பாருங்கள். உங்கள் இது குறித்த உங்கள் கமெண்ட்ஸையும் கொடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர்.